ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமஹ சிவாய நம ஓம் நம சிவாய.
ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சக வீர்யங்கரவாவஹை
சகனௌ புனக்து சக வீரியம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை.
தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அன்னையினர்களாலே ஸ்ரீ சாதுஓம் சுவாமிகளுடைய துறவு நாற்பது பாடல் தொகுதியிலே முப்பத்தி ஏழாவது பாடல் வரையில் விளக்கம் பார்த்தோம். அதில் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் என்கிற குறளை எடுத்துக்கொண்டு மனத்துக்கண் மாசிலன் ஆதலே துறவு என்று ஸ்ரீ சாதுஓம் சுவாமிகள் விளக்கினார். அதனால துறவு வேணுங்கிற ஏக்கத்தையும் கூட துறந்தா தான் சரியான துறவு அமையும் என்று ரொம்ப ஒரு ரொம்ப துல்லியமான விளக்கம் கொடுக்கிறார் துறவுக்கு. இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு துளி கூட கூடிடக்கூடாது. ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடாயினும் ஆசை அருமின்னு சொன்ன மாதிரி எந்த வகையான ஆசையும் இதயத்தில் இடம் பிடிச்சிடாதபடிக்கு இருப்பவன் தான் துறவி என்று சொல்லுகின்றார் ஸ்ரீ சாதுஓம் சுவாமிகள். தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய பாடல்களில் என்ன சொல்லி இந்த தொகுதியை நிறைவு செய்கிறார்னு பார்ப்போம். இப்பொழுது பாடல் முப்பத்தி எட்டுக்கான விளக்கத்தை பார்ப்போம். முதலில் பாடலை வாசிக்கின்றேன். துறவின்றி மோக்ஷம் துளியேனும் இல்லை, துறவு என்பது உள்ளத்துறவே, பிற அன்றாம். எவ் ஆசிரமத்தில் இருந்தாலும் மோட்சமுறல் ஒவ்வாதது அல்ல உணர். ஒரு அடிப்படை உண்மையை இங்கே சொல்லுகிறார். ஸ்ரீமத் பகவத்கீதையிலே மூன்றாவது அத்தியாயத்தை துவக்கும் பொழுது ஸ்ரீகிருஷ்ண பகவான் அதை சொல்றார். ஆதியிலேயே இரண்டு வாழ்க்கை முறைகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. செயல் புரிபவர்களுக்கு கர்மயோகம் என்றும், மன அடங்கி தியானம் பண்ணக்கூடியவர்களுக்கு ஞான யோகம் என்று ரெண்டு வச்சிருக்கேன்னு சொல்றார். இந்த பக்தி யோக ராஜயோகம் எல்லாம் இதுல உள்ளடக்கம். கர்மயோகத்துல ரெண்டு தான். செயல் புரியணுங்கிற ஒரு துருதுருப்பு இருக்கிறவங்க நீங்க கர்மயோகம் பண்ணுங்கப்பா. கொஞ்சம் செயல்லாம் புரிஞ்சு மனசை அடங்கி அமைதியா இருக்கிறவங்க ஞான யோகத்துக்கு தியானத்துக்கு வாங்கப்பா அப்படின்னு ரெண்டு வச்சேன்னு சொல்றார். இதுல ரெண்டுன்னு சொல்லுவது கர்மயோகம் என்பது பொதுவாக இல்லறத்தில் இருக்கக்கூடியவர்கள் கர்மத்தை என்ன மனப்பான்மையில் ஆற்ற வேண்டும் என்பதை குறிக்கிறது. தியாக வாழ்க்கை துறவு. இப்படி ரெண்டு தான்னு சொல்றார். பிரவிற்த்தி நிவிருத்தி, பிரவிற்த்தி மார்க்கம் நிவிருத்தி மார்க்கம். அது மாதிரி அப்போ மோட்சம் யாருக்கு அப்படின்னா துறவு வாழ்க்கை மேற்கொண்டவர்களுக்கு தான் மோட்சமா அப்படின்னா அப்படி இல்லை. யாரா இருந்தாலும் சரி, ஆசையை விட்டவனுக்கு தான் துறவு. ஆறாவது அத்தியாயத்துல அதை சொல்றார். சங்கல்பத்தை துறவாதவன் துறவி ஆவதில்லைன்னு சொல்லிட்டார். நீ வெளியில வந்து ஒரு காவி உடையெல்லாம் கட்டி கொண்டிருந்தாலும் உள்ளத்துல ஆசை இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு திட்டம் போட்டு அந்த சங்கல்பம் பண்ணிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த இயல்பு உனக்கு மாறலைன்னா நீ இன்னும் சரியான துறவி ஆகலைன்னுட்டார். அந்த கருத்தை தான் இங்க சொல்லுகிறார் ஸ்ரீ சாதுஓம் சுவாமிகள். அதாவது நீ வந்து காவி கட்டுதல்ங்கிற அந்த துறவு நிலையை ஏற்றுக்கொண்டாத்தான் உனக்கு மோட்சம் என்பது இல்லை. பின்ன துறவு என்பது அகத்துறவு தான், உள்ளத்துறவு தான். உள்ளத்துல நீ ஆசையை விடு, சங்கல்பம் செய்வதை விடு. பிராரம்பம் அப்படிங்கிற கர்மத்தை இதை செய்யணும் அதை செய்யணும்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் எழும்புகிறதே, அது ஓஞ்சாத்தான் நீ சரியான துறவு நிலையில் இருக்கிறாய். அதனால உள்ள துறவு தான் துறவு. நம்ம சுவாமிஜி இதை வந்து சுவாமி சித்பானந்த மகாராஜ் தன்னுடைய அருமையான அந்த சன்னியாசிங்கிற புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. துறவி ஒருவன் இல்லத்தை துறந்து வெளிக்கிளம்புகிறான்.
அதுவே ரொம்ப பெரிய விஷயம்தான். அப்படி சீக்கிரம் ஒன்றும் விட்டுட்டு வர முடியாது. ஆனால் சாமி சொல்கிறாங்க, இல்லம் துறப்பது முதல் படி, உள்ளம் துறப்பது இறுதிப்படி. நீ எப்பொழுது உள்ளத்தை துறக்கிறாயோ, ஆசை வயப்பட்ட இந்த மனதை, இந்த உலகத்தை உண்மை என்று நினைத்து கொண்டு அது எனக்கு இன்பத்தை தரும் என்று நினைத்து கொண்டு இந்த உலகத்தை பார்த்து கொண்டே இருக்கிறாயோ, வெளியிலே ஓடுகிறதே, அத்தகைய மனது அத்தகைய ஆவலை துறந்து அமைதி உறுகிறது பாரு, அப்பதான் உனக்கு மோட்சம். அதனால இல்லம் துறப்பது முதல் படி, உள்ளம் துறப்பது இறுதிப்படி அப்படின்னு. அந்த உள்ளம் துறத்தலாகிய அகத்துறவு இருந்தாதான் மோட்சம். அப்போ இந்த புறத்துறவு அப்ப அவசியம் இல்லையா அப்படின்னா கட்டாயம் இல்லை. சில பேருக்கு எனக்கு வாழ்க்கை முறையிலே எனக்கு புறத்துறவு வேணும்னு சில பேர் உள்ள இயங்கும். ஏ சரி, அந்த துறவு வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு அதற்கு உண்மையாக வாழ், அதான் முக்கியம். சில பேருக்கு சூழல் அனுமதிக்காது, மனசுலேயே அதுல நாட்டம் இருக்காது, ஆனா அவர்கள் ஆசை இல்லாதிருப்பார்கள். அப்ப அவர்களுக்கு பக்குவத்தோடு கூடினவர்களாய் ஆசையற்று இந்த உலகத்திலிருந்து எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த உள்ளத்துறவு தான் உண்மையான மோட்சத்தை கொடுக்கும். அதனால இந்த துறவுங்கிற வெளி அடையாளம் காவி என்ன மொட்டை கொட்டை பட்டை அப்புறம் காவி, இந்த நாலு இருந்தாதான் நீ துறவி அப்படின்னு நீ நினைக்காத. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்ததும் ஒழித்து விடின்னார் வள்ளுவர். ஜடாவாரம் வச்சுக்கிறதோ அல்லது மழிச்சு முண்டனம் பண்ணிக்கிறதோ, இது அது வேணும் இது வேணுங்கிற புறத்துறவினுடைய அடையாளத்துக்கு நீ அலையாதே, உள்ளத்துல ஆசை இல்லாமல் இருப்பதற்கு முயற்சி பண்ணு, அதுதான் மோட்சம். அப்ப நமக்கு மோட்சம்தான் முக்கியமே ஒழிய புற வாழ்க்கை முறை அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை. அதனால நீ வந்து அகப்பக்குவத்துக்குத்தான் எப்பொழுதும் முயற்சி பண்ணணும். சில பேருக்கு அந்த துறவு வாழ்க்கை பிராரப்த வசமாக அமையும். அப்படி அமைந்து விட்டால் சரிதான். ஆனா துறவு வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு உள்ளத்துல ஆசையை துறக்காமல் இருந்தால் அது பொய்யொழுக்கம், அது கூடாது. அல்ல உண்மையாத்தான் இருக்கேன், முயற்சியும் பண்ணிக்கிறேன், ஆனா முற்றிலும் துறக்கலைன்னு சொன்ன மோட்சம் கிடையாது. நீ உண்மையா இருந்தாலும் கூட இன்னும் பக்குவம் வராததுனால மோட்சம் இல்லை. அப்போ புறத்தில் மட்டும் துறவின் அடையாளங்களை ஏற்றுக்கொண்டு உள்ளத்தில் ஆசையை வைத்துக் கொண்டிருப்பவன் மித்தியாச்சாரி. புறத்தில் துறவு ஒழுக்கத்துக்கான அடையாளங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறான், உள்ளத்திலும் கீழான மட்டமான ஆசைகள்லாம் இல்லை, ஆனாலும் முற்றிலும் சங்கல்பத்தை துறக்கலை, அவனுக்கு மோட்சம் கிடையாது.
புறத்தில் துறவு ஏற்றுக்கொண்டிருக்கிறான், உள்ளத்திலும் ஆசை சங்கல்பம் இல்லை, அவனுக்கு மோட்சம் உண்டு. ஒருவன் புறத்தில் துறவு ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் உள்ளத்தில் சங்கல்பத்தை துறந்து விட்டான், சரியாக ஞான மார்க்கத்தில் போய் தன்னை உணர்ந்து விட்டான், அவனுக்கு மோட்சம் அப்பவே சித்தித்தது, அவன் ஜீவன் முக்தனாக வாழ்கிறான். இந்த துறவி பக்குவத்தோடு உள்ளத்தில் ஆசையையும் துறந்தவனும் மோட்சத்தில் இருக்கிறான். இல்லறத்தில் இருந்தாலும் உள்ளத்தில் ஆசையை துறந்து ஞான நிலையில் நிலை நிற்பவனும் மோட்சத்தில் இருக்கிறான். அப்ப இதுல மோட்சத்துக்கு எது முக்கியம்? துறவு வாழ்க்கை அல்ல, வெளியில் இருக்கக்கூடிய துறவு அடையாளங்கள் அல்ல, உள்ளத்தின் துறவு தான். அதைத்தான் இங்க சொல்றார். துறவின்றி மோட்சம் அடைவது சிறிதும் இயலாத காரியமாகும். துறவு என்பது மனத்தின் துறவே. அப்ப மனத்தின் துறவுனா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார் ஸ்ரீ சாதுஓம் சுவாமிகள். அதாவது நான் இந்த தேகம் என்ற வடிவில் உள்ள மனத்தின் முதல் எண்ணத்தை துறப்பதே. அப்ப அகத்துறவு உள்ளத்துறவுனா என்ன அப்படின்னா, நான் யாருங்கிறத பத்தின தெளிவு உனக்கு இருக்கணும். நான் இந்த உடல் என்கிற எண்ணம் இருக்கு பாரு, அதுதான் எண்ணங்களின் முதல் எண்ணம்னு சொல்றார். அகந்தையின் முதல் எண்ணம், ஆத்மாவிலிருந்து தன்னை பிரித்து கொண்டு வம்பு பண்ணக்கூடிய இந்த அகந்தையினுடைய முதல் எண்ணம் நான் இந்த உடம்புன்னு தள்ளி வருவது, அதான் பந்தங்கள் அனைத்துக்கும் காரணம். அதுதான் அகங்காரம், அதுதான் ஆதி பாவம், ஒரிஜினல் சின் அப்படிங்கிறாங்களே அதுதான். நான் இந்த உடம்புன்னு நினைப்பது தான் ஒரிஜினல் சின். அது உண்மையா இருக்கு தோணுச்சுன்னு சொன்னா அப்ப நீ இன்னும் உள்ளத்துறவு பண்ணலைன்னு அர்த்தம். மற்ற எந்த சம்பிரதாய சடங்குகளும் கூடிய காஷாய முண்டன தாரணங்கள் துறவு அல்ல. எனவே ஒருவன் பிராரப்தப்படி வெளிமுக தோற்றத்தில் எந்த ஆசிரமத்தில், அதாவது பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் ஆகிய நான்கில் எந்த ஆசிரமத்தில் இருந்தாலும் மோட்சத்திற்கு அந்த ஆசிரமங்கள் தடையாக, உதவியாவதும் தடையாவதும் உன் உள்ள எடுத்துக்கொள்வதை பொறுத்து தான். அதனால புற ஆசிரமம் முக்கியம் இல்லைப்பா, அக ப பக்குவம் தான் முக்கியம். அதனால நீ வந்து புறத்துறவுக்கு போய் அலையாதே, ஆசைப்படாதே, ஏங்கி இருக்காதேன்னு சொல்ற. அடுத்த பாடல பாருங்க. துறவி நால் வருண தொடர்பு அறிந்தோனாக துறவியை எவ்வர்ணத்து உதித்தோன் புறவினத்து சூத்திர சந்நியாசியா பிராமண சந்நியாசியா கோத்தல் அகந்தை குறும்பு. என்ன சொல்றாருன்னு, துறவி நால்வர்ண தொடர்பு அறிந்தோன். உண்மையான துறவி என்பவன் நான்கு வர்ணங்களையும் கடந்து அதிவர்ணனாக, இந்த வர்ண ஆசிரம பேதங்களுக்கெல்லாம் அப்பால் போனவனாக இருக்கணும் ஞான நிலையில. அப்படிப்பட்ட துறவியை எவ்வர்ணத்து உதித்தோன், இப்படி துறவி ஆகிறதுக்கு முன்னாடி அவன் எந்த ஜாதியில இருந்தான் என்று ஆராய்ச்சி பண்ணுவது. எப்படி பண்றாங்களாம்? புற இனத்து சூத்திர சன்னியாசியா பிராமண சன்னியாசியா என்று கோத்தல் அகந்தை குறும்பு. இப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஏதோ ஒரு கொடியில் அப்படி மாட்டி விடுறது இவங்களுடைய வாழ்க்கைய. இதுல இது பிராமண துறவி, சூத்திர துறவி அப்படின்னு ஒரு அறையை வச்சு இதுக்குள்ள தள்ளி விடுறது, இது தப்புங்கிறார். அகந்தையனுடைய குறும்புங்கிறார். இப்படி பண்ணுவாங்களான்னா பண்ணியிருக்காங்க. சுவாமி விவேகானந்தர் பரிவிராஜகராக போய் கொண்டிருந்த போது வடநாட்டில் ஒரு ஆசிரமத்தில், பிரபலமான ஒரு ஆசிரமம், அதுக்கு அவர் போகிறார். உடனே விசாரித்து அவரை வாங்கங்கிறாங்க, விசாரிக்கிறாங்க, எப்படி எப்படி நீங்கள் யார் என்னன்னு கேட்குறாங்க. உண்மையான துறவியான்னு கேட்பாங்க. இப்போ கூட சொல்லுவாங்க, வடநாட்டில் வந்து துறவின்னா மந்திரம் சொல்லு, பிரேஷ மந்திரம் தெரியுமா, பிரம்ம மந்திரம் சொல்லு அப்படிம்பாங்க. அது வந்து எழுதி வச்சுக்கிறது இல்லை, உபதேசம் குரு முக்கமாக கேட்டு அதை அவரவர் தியானம் பண்ணணும். அது உண்மையான துறவு வாங்கியிருந்தா தான், சரியான துறவிட்ட வாங்கியிருந்தா தான் அது கிடைக்கும். அதனால் அதைத்தான் அடையாளமாக சொல்ல சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இவற்றெல்லாம் விசாரிக்கிற சுவாமி விவேகானந்தர் எல்லாத்துக்கும் பொருத்தமாக பதில் சொல்கிறார். ஒரு கட்டத்தில் அந்த ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய மட்டாதிபதியோ யாரோ கேட்குறாங்க, நீங்கள் எந்த வருணம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ சன்னியாசிகளுக்கு பரிச்சயம்னு ஒன்று இருக்குது. அந்த பரிச்சயங்கிறதுல வந்து என்னென்ன, அதாவது குலதெய்வம், எந்த ஒரு இறைவனை வழிபடணும், நதி எது, இப்படி எல்லாம் இருக்கும். அந்த பரிச்சயத்தில் வருணம் என்ன வருணம் அப்படின்னா ருத்ர வருணம்னு இருக்கு. அப்போது அந்த ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய துறவி சுவாமி விவேகானந்தர்கிட்ட நீங்கள் என்ன வருணம்னு கேட்குறார். உடனே அவர் சொல்ல ருத்ர வருணம்னு கம்பீரமாக சொல்றார். நான் அதை கேட்கல, சன்னியாசத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறார். உடனே அவர் சொல்லிட்டார், இங்கு சன்னியாசியும் இல்லை, உண்மையான உண்மையான சன்னியாசத்தை பற்றிய ஞானமும் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியேறிட்டார். அந்த ஆசிரமத்தில் இருக்கலை. அதுக்கு மேற்கொண்டு ஜாதியை கேட்குற நீ அப்புறம் என்ன சொல்லுவ? அப்புறம் அவன் நட்சத்திரின்னு சொன்னார்னா நீங்கள்லாம் சன்னியாசம்னா சரி கிடையாது, பிராமணன் தான் சரியான சன்னியாசி அப்படின்னாக்க, அதனால அவர் நான் இங்கே இருக்க மாட்டேன்னுட்டு போயிட்டார்.
அந்த மாதிரி ஒருவர் துறவியாகும் பொழுது துறவுக்கு முன்னால் இவருடைய ஜாதி வர்ணம் எல்லாம் என்னங்கிற ஆறாயிர குறுகுறுப்பு இருக்கும். அதை பல பேர் சொல்றாங்க, அது இந்தியாவில் இருந்துகிட்டே இருக்கு, எப்பயுமே இருக்குதுங்கிறாங்க, அது போக மாட்டேங்குதுங்கிறாங்க. சன்னியாசிகளும் அப்படி ஆராய்வாங்க, சன்னியாசி அல்லாதாரும் ஆராய்வாங்க. அப்போ இந்த நமஸ்காரம் வந்து சன்னியாசத்துக்கா இல்லை ஜாதிக்கான்னு தெரியல. சன்னியாசின்னு நமஸ்காரம் பண்றாங்க, அதுக்கு நடுவில் இவர் என்ன முன்னாடி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா அந்த நமஸ்காரம் எதுக்கு தெரியல. அதனால இங்க என்ன சொல்ற, துறவி நால்வகை ஜாதிக்கட்டுக்குள்ள அகப்படாமல் அந்த தொடர்பை அறுத்து கொண்டவனாவான். துறவி என்பவன் he is the divine outlaw அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். அவுட்லா அப்படின்னு என்ன தெரியுமா? ஒரு நாட்டினுடைய அரசாங்கம், ராஜா இன்னின்ன நியமங்கள் சட்டத்திட்டங்கள் எல்லாம் இந்த இந்த மக்களை கட்டுப்படுத்தும்னு சட்டங்கள் போடுறார். அந்த சட்டத்துக்குள்ள நான் வரமாட்டேன்னு ஒருத்தன் வெளியேறினவன் தான் அவுட்லா. இப்ப சமுதாயத்தினுடைய சட்டத்திட்டங்கள், அரசாங்கத்தின் சட்டத்திட்டங்கள், இதையெல்லாம் உடைத்தெறிந்து கொண்டு நான் வந்து இறைவனை நோக்கி போறேன்ப்பா, இதெல்லாம் என்னை கட்டுப்படுத்தாதுன்னு கிளம்பி போகிறான் ஒரு துறவி. அவன் தான் இந்த டிவைன் அவுட்லா. தெய்வத்தை நாடி போறதுனால த டிவைன் அவுட்லா. அப்போ அதனால தான் முன்னாடி ஒரு பாட்டில் அவர் சொன்னார், அப்படி நீ வந்து வெளியில வந்துட்டதுனால அரசாங்கம் கொடுக்குற சலுகைகளை நீ அனுபவிக்க கூடாது துறவின்னு சொன்னார். இப்போ நால்வகை ஜாதிக்கட்டுக்குள் அடங்காமல் அகப்படாமல் அந்த தொடர்பை அறுத்து கொண்டு விடுகிறான் துறவி. ஆகையால் ஒரு துறவியை இவர் எந்த வருடத்தில் பிறந்தவர், புற இனத்தவராகிய சூத்திர சன்னியாசியா? அப்பன இதை கேட்கறதே பிராமணன்னு சொல்லாம சொல்றார். புற இனத்தவராகிய சூத்திர சன்னியாசியா அல்லது உயர் இனத்தவராகிய பிராமண சன்னியாசியா என்று வினவி ஆராய்வது மக்களிடம் தடித்துள்ள அகந்தை குறும்பே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன் இது இவ்வளவு தூரத்துக்கு நல்ல கடுமையா சொல்றார் அப்படின்னா, அப்படி பண்ணியிருக்காங்க பல பேர். துறவிகளுடைய நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே பார்ப்பாங்க. தடித்துள்ள அகந்தை குறும்பா, தடித்த அகங்காரம், ஈஸியில போயிடாதுன்னு அர்த்தம். அப்படி சரி, அப்ப இந்த வர்ணாசிரமம்னு தேவையில்லையான்னா இல்லை, சமுதாயத்துல ஜனங்கள் எல்லாரும் இந்த பக்குவத்துக்கு வரமாட்டாங்க. அதனால சமுதாயத்தை நெறிப்படுத்துவதற்கு இதெல்லாம் தேவை. அதனால எப்படி சொல்ற, வருணாசிரமம் மல உடல்கே அன்றி அருளான ஆன்மாவுக்கு அன்று. இந்த வருணாசிரம கட்டுப்பாடுகள், வர்ணம் ஆசிரமம், பிராமண கஷத்திரிய வைசிய சூத்ரங்கிற வருண நியதிகளும், பிரம்மச்சாரி கிரகஸ்தன் வானப்பிரஸ்தன் சன்னியாசி என்கிற ஆசிரம நிலைகளும் கட்டுப்பாடுகளும் வாழ்க்கை நிலைகளும் இதெல்லாம் உடம்புக்கு தான். நான் இந்த உடல் அல்ல மனமல்ல ஆன்மா என்று உணர்ந்து விட்டவனுக்கு இது கிடையாது. அது வரைக்கும் இதை இந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பது தான் நல்லது, உனக்கும் நல்லது சமுதாயத்துக்கும் நல்லது. தெருளால் வெளிப்போந்தார் மாய விகற்ப விலங்குற்று ஒளிப்போர் அலர் என்று உணர். தெருளால், தெருள்ன தெளிவு, மருள்ன குழப்பம். தெருளால் தெளிவினால், உள்ள தெளிவினால், விவேகத்தினால் வெளிப்போந்தார். இந்த வர்ணாசிரமம் என்கிற கட்டுப்பாட்டிலிருந்து வெளியே வந்துவிட்ட உண்மையான துறவிகள் தெருளால் வெளிப்போந்தார். சும்மா எனக்கு துறவு வேணுங்கிற ஒரு ஆசைக்கு மட்டும் வந்துடாம பக்குவமும் வந்துதான் வெளியில வந்திருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் மாய விகற்ப விலங்கு உற்று ஒளிப்போர் அலர். அதாவது இந்த வேற்றுமைகளாகிய மாய விலங்குகளுக்குள் கட்டுப்பட்டவர் அல்லர். வர்ணம், ஆசிரமம், பிற சமுதாய கட்டுப்பாடுகள் என்கின்ற மாய விலங்குகளாம். இதெல்லாம் வந்து ஒருவனை கட்டி போட்டு சுதந்திரமாக நடமாட விடாமல் தடுக்கின்ற தடைகள், தலைகள். அப்படிப்பட்ட இந்த தலைகளிலிருந்தே அவர்கள் அவற்றை உடைத்தெறிந்து விட்டு வெளியே வந்து விட்டார்கள். மாய விகற்ப விலங்கு, அந்த விலங்குகளிலிருந்து அவர் வெளியேறிவிட்டார். ஒளிப்போரலர், அந்த விலங்குலேருந்து வெளிவராம ஏமாத்துறவங்க இல்லை, நல்ல சன்னியாசி, உண்மையான சன்னியாசி உண்மையிலேயே அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் உடைத்தெறிந்து கொண்டு வெளியேறிவிட்டார் பக்குவத்தின் விளைவாக. அதனால அவர்கிட்ட போய் நீ ஜாதியை பத்தி பார்க்கறதுங்கிறது அர்த்தமே இல்லை. ஆனா ஒரு சிலர் இந்த ஒரு சன்னியாசியினுடைய உடல் பிறந்தது எந்த ஜாதியில அப்படின்னு கேட்டாலும் கூட பெரும்பாலான மக்கள் ஜன சமுதாயம் வந்து பக்குவி ஒருத்தர் வரும்பொழுது அவருக்கு நமஸ்காரம் பண்ணிடுவாங்க. அவங்கள அறியாம, அதாவது இந்த குழப்படியான எண்ணங்களை எல்லாம் ஒதுக்கிட்டு மனசை இயல்பா வச்சிருந்தா ஒரு பெரிய விஷயங்கள்லாம் பேச தெரியாட்டா கூட உள்ளூர ம மதிக்க தெரியும், இந்த துறவி உண்மை துறவி அப்படின்னு அவங்களுடைய ஆன்மீக பெருமை புரியும் உள்ளத்துக்கு. யாருக்கு? எளிய மக்களுக்கு. அவங்க நமஸ்காரம் பண்ணிடுவாங்க, இவன் என்ன ஜாதின்னு பார்க்க மாட்டாங்க. அப்போ ஒரு ஜாதியால் உயர்ந்த ஜாதியில் பிறந்த துறவியா இருக்கிறவனும் ஆனா ரொம்ப பக்குவம் வரல, இன்னொருத்தர் ஜாதி சுமார் ஆனா நல்ல பக்குவி அப்படின்னா தன்னை அறியாம மக்கள் அங்கதான் போவாங்க. யாரு? இந்த பக்குவியான துறவிட்ட தான் போவாங்க. அது மக்களுக்கு அதாவது இந்த உபாதிகளை ஒதுக்கி வச்சு எளிமையா மனசை வைத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு புரிந்துவிடும். இல்லைன்னா ஜாதிங்கிற பெரிய நான் உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவன்கிற அந்த உபாதி வந்து அதை விட்டு வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு கஷ்டமா இருக்கிறதுனால துறவிக்கும் அப்படிதான் இருந்திருக்கும்னு இவங்க நினைச்சிருவாங்க. அதனாலதான் இந்த துறவி பிராமண சன்னியாசியா சூத்திர சன்னியாசியான்லாம் ஆராய்ச்சி பண்றாங்க. ஆனா உண்மையான துறவி அப்படி அல்ல. அந்த உபாதிகள் ஜாதி என்னும் உபாதியை விட்டு வெற்றிகரமாக வெளியேறியவனாக இருக்கின்றான். அதனால வர்ணாசிரம வேறுபாடுகள் எல்லாம் மல உடல்ங்கிற இந்த உடல் வந்து அழுக்கான உடல், அதனால மல உடலுக்கே அன்றி அருள் வடிவான ஆன்மாவுக்கு அல்ல. இந்த ஆத்ம அனாத்ம தெளிவு பெற்று துறந்து வெளியேறியவர்கள் இவ்வேற்றுமைகளாகிய மாய விலங்குக்குள் கட்டுப்பட்டவர் அல்லர் என்று அறிக. இதுதான் நாற்பது பாடல்கள்ல துறவினுடைய சிறப்பை சொன்னார். உள்ளது நாற்பதுன்னு ஸ்ரீ ரமண மகர்ஷிகள் ஆத்மஸ்வரூபத்தை விளக்கி அதனுடைய அதை உணர்வதற்கான விசார நெறியையும் விளக்கி சொன்ன அதே பாணியை கை கொண்டு இங்கே துறவு நாற்பதுன்னு நாற்பது பாடல்கள் எழுதியிருக்கிறார். இப்போ முடிவுரையாக ஒரு பாடல் கொடுத்திருக்கிறார், அதையும் பார்த்துருவோம். ஞான குரு ரமணன் ரமணநாதன் உளத்துறவி ஆனவர்கட்கு எல்லாம் அரசனானோன். ஸ்ரீ ரமண பகவான் எப்படிப்பட்டவர்? உள்ளத்துறவிகள் எல்லோருக்கும் ராஜா, துறவி வேந்தன், யதிராஜன். ஞான குரு ரமணநாதன் உளத்துறவியானவருக்கு எல்லாம் அரசன், அரசு ஆனோன். மோனத்திரலோன் திருவுளத்தில் தேர்ந்த கருத்தே இத்துறவு நாற்பது என்றே துணி. இந்த துறவு நாற்பது நல்லா இருக்கே, சாது சுவாமி நல்லா எழுதியிருக்கிறாரே. ஆஹ் அப்படி சொல்லாத. ஸ்ரீ ரமண பகவான் நல்ல துறவி யாருன்னு என்னென்ன அவர் தன் உள்ளத்துல உணர்ந்து சொல்லியிருக்காரோ அதையாக்கும் நான் அப்படி இங்கே கொடுத்துருக்கேன். இது வந்து என்னோட கருத்து இல்லை, இது பகவானுடைய உள்ளத்தில் மோனத்திரலோன் திருவுளத்தில். ரமண பகவான் எப்படி வர்ணிக்கிறார்? மோனத்திரலோன், திரள் வல்லுன்னு திறம்பெரு நெஞ்ச தரம்பெரு துறவி அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் சொல்றார் இல்லையா, அது மாதிரி திரலோன், திறம் உடையவர், வலிமை உடையவர். என்ன வலிமை? மோனத்திரலோன், மௌனம் என்பதே தன்னுடைய வலிமை மிக்க ஆயுதமாக உடையவராகிய தேசிக இந்திரன் தலைவனாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ரமண பகவான் திருவுளத்தில், அவருடைய அந்த தூய திருவுள்ளத்தில் தேர்ந்த கருத்து, நன்றாக ஆராய்ச்சி பண்ணி முடிவெடுத்த கருத்து தான் இத்துறவு நாற்பது. இந்த துறவு நாற்பதில் நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் ஏன் கருத்து இல்லை, ரமண பகவான் தன்னுடைய தூய வலிமை மிக்க மோன வலிமை பெற்ற உள்ளத்திலே தெளிவுற முடிவெடுத்து சொன்ன கருத்துக்கள் தான் இந்த நாற்பது மேற்சொன்ன நாற்பது பாடல்களில் விளக்கப்பட்டிருக்கின்றன என்று உறுதியாக நிச்சயமாக அறிவாயாக அப்படின்னுட்டார். இதெல்லாம் இதுக்கு உண்டான பெருமை, கிரெடிட் யாருக்கு போகுதுன்னா ஸ்ரீ ரமண மகர்ஷிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டார். மோன திரலோன் திருவுளத்தில் தேர்ந்த கருத்தே இத்துறவு நாற்பது என்றே துணி, என்றே நீ முடிவாக உணர்வாயாக. உள்ளத்துறவு பெற்ற மகான்களுக்கெல்லாம் சக்கரவர்த்தியாகவும் மௌன உபதேச மகா சக்திமானாகவும் உள்ள ஞான குருவாகிய ஸ்ரீ ரமண பிரானது திருவுள்ளத்தில் துறவை பற்றி எக்கருத்துக்கள் தேரப்பெற்றனவோ அவைகளால் ஆக்கப்பட்டது இத்துறவு நாற்பது என்று துணிவு அடைவாயாக என்று அருமையாக சொல்லியிருக்கின்றார். அப்போ இந்த துறவுங்கிறது என்ன? இப்ப கடைசியா இதனுடைய சாரத்தை எடுத்துப்போமே. ஒரு லிட்டர் பால் நல்லா காய்ச்சி பக்குவமாக ஆற வச்சு உர விட்டுருக்கோம். அப்புறம் அதை கடையும் போது உங்களுக்கு வெண்ணெய் வந்து ஒரு லிட்டர் வராது, கொஞ்சம்தான் வரும். அதில் சாரமாக அப்படி வரும். அது மாதிரி இந்த நாற்பத்தி ஒரு பாட்டினுடைய சாரம் என்ன? மோட்சம் என்பது அகத்துறவு. அதான் விஷயம். உனக்கு மோட்சம்தான் வேணும். புறத்துறவு காவி, அதான் முட்டை பட்டை கொட்டை காவி, இதுதான் வேணும் அப்படின்னு நீ நினைக்காத. மோட்சம் வேணும். மோட்சம் வேணும்னா அகத்துறவு வேணும். உப்பாதிகளை விட்டொழிக்கணும். நான் உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதி அதெல்லாம் நினைக்கக்கூடாது. நீ சொரூபத்தை உணரணும். அதுதான் அகத்துறவு தான் துறவு என்பதுதான். எப்படி அந்த பாலை காய்ச்சின அந்த தயிரினுடைய சாரமா வெண்ணெய் இருக்கோ அது மாதிரி இந்த துறவு நாற்பது நாற்பது பாடல்களின் சாரமாக இருக்கக்கூடிய பேருண்மை என்ன அப்படின்னா, உபாதிகளை எல்லாம் துறந்து நான் இந்த உடல் என்கின்ற மயக்கத்தை விட்டொழித்து சொரூபத்தை உணர்ந்து நிற்பதே மோட்சம். அதுவே உண்மை துறவு. இது அப்படின்னா இப்ப துறவு நாற்பது யார் படிக்கணும்?
உண்மையான துறவு.
ஆத்ம சாதகர்கள், மோட்சத்தில் நாட்டமுடைய முமுட்சுக்கள் எல்லாரும் படிச்சு உண்மையான அகத்துறவுக்கு முயற்சி செய்வதற்காகவே இது ஒரு உதவியாக இருக்கட்டும் என்று பெருங்கருணையோடு ஸ்ரீ சாதுஓம் சுவாமிகளால் எழுதப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீ ரமண பகவானுடைய கருத்துக்களை தெளிவாக எடுத்துரைக்கின்ற வகையிலே எழுதப்பட்டிருக்கின்றது. அதை விளக்கும் பொழுது அன்னையின் அருளால் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் அவர்கள் எப்படி உண்மை துறவிகளாக இருந்தார்கள் என்பதையும் ஆங்காங்கே அந்த நிகழ்ச்சிகளின் நிகழ்ச்சிகளை மேற்கோள் காட்டியும் நாம் சொல்லியிருக்கின்றோம். இப்படி ஸ்ரீ ரமண மகர்ஷிகள், ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் என்று மகான்கள் அனைவருடைய வாழ்வும் வாக்கும் நமக்கு உணர்த்தக்கூடிய உண்மை துறவு என்பது உள்ளத்தில் ஆசையை துரத்தல் மட்டுமல்ல, நான் இந்த உடல் என்கிற எண்ணத்தையே துறந்து சொரூபத்தை உணர்ந்து அதில் நிற்றலே. அத்தகைய பெருநிலையை அன்னை பராசக்தியின் திருவருளால் நமக்கும் கிட்டட்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே பிரார்த்திப்போம். ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ.